எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இந்த வீடியோ மூலமாக இலங்கை ஓய்வூதிய திணைக்களத்தின் ஒரு முக்கியமான அறிவித்தலை பார்க்க இருக்கின்றோம். அதாவது நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இறுதி காலப்பகுதியில் நாங்கள் தற்போது எட்டியிருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு சகல ஓய்வூதியதாரர்களும் தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழினை இற்றைப்படுத்துதல் அவசியமாகிறது. தற்போது ஒரு மாதம் கடந்திருக்க கட கடக்க இருக்கின்ற நிலையில் பலர் இக்கடமையினை பூர்த்தி செய்திருக்கிறார்கள். பலர் தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழினை ஒன்று விரல் அடையாளம் மூலமாக அல்லது நேரடியாக கிராம அலுவலரை அணுகுவதன் மூலமாக நீங்கள் அதனை புதுப்பிக்கலாம். இதுவரை தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழினை புதுப்பித்துக் கொண்டவர்களை பற்றிய தகவல்களை ஓய்வூதிய திணைக்களத்தின் இணையதளத்தில் நீங்களே பார்வையிடக்கூடியதாக ஒரு வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஓய்வூதிய திணைக்களத்தின் இணையதளத்துக்கு பிரவேசித்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்து இதனை நீங்களே பரீட்சித்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதற்கு நீங்கள் ஓய்வூதிய திணைக்களத்தின் இணையதளத்துக்கு பிரவேசிக்க வேண்டும். அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு வெப் பிரவுசரில் அல்லது ஏதாவது நீங்கள் வெப் பிரவுசர் ஒன்றில் பென்ஷன் டிபார்ட்மெண்ட் என்று டைப் செய்து வருகின்ற ஆப்ஷனில் பென்ஷன் டிபார்ட்மெண்ட் என்றதை கிளிக் செய்கிற நேரத்தில் உங்களுக்கு இவ்வாறு பென்ஷன் டிபார்ட்மெண்ட்டினுடைய இணையதளத்துக்கு பிரவேசிக்கலாம். அல்லது வெப் ப்ரௌசரில் W W W dot pensions dot G O V dot L K என்று சொல்லி இணையதள முகவரியை தட்டச்சு செய்வதன் மூலமாக நீங்கள் இவ்வாறு இணையதளத்துக்குள் பிரவேசிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் மொழி ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தமிழ் மொழியை செலக்ட் செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போது இணையதளம் தமிழ் மொழியில் காண்பிக்கப்படும். இதில் நீங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், தேசிய அடையாள அட்டையை உள்ளீடு செய்கின்ற ஒரு பகுதி இருக்கும். அதை நீங்கள் அதில் உங்களுடைய தேசிய அடையாள இலக்கத்தை நீங்கள் உள்ளீடு செய்கின்ற போது உங்களுக்கு இவ்வாறான ஒரு பேஜ் உங்களுக்கு பார்க்க, இதுதான் நீங்கள் உங்களுடைய ஐடென்டி நம்பரை உள்ளீடு செய்கிற பகுதி. இவ்வாறு உள்ளீடு செய்த உடனே நீங்கள் இப்படி மூன்று ஆப்ஷனை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதாவது மூன்று ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் first pension, revision two thousand twenty five and life certificate என்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். லைஃப் சர்டிஃபிகேட் நீங்கள் அதை தெரிவு செய்கிற நேரத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால், அதில் காட்டும் நீங்கள் இந்த ஆண்டுக்குரிய லைஃப் சர்டிஃபிகேட்டை அப்டேட் செய்திருக்கிறீங்களா என்று அதில் காட்டுது பாருங்கள். Life certificate not updated in this year. அதாவது உங்களோட அப்டேட் இல்லாட்டி இப்படி காட்டும், not update and. Update செய்திருந்தா அப்டேட்டட் அண்டு காட்டும். இது முக்கியமான ஒரு ஆப்ஷன். அது அதாவது நீங்க ஓய்வூதிய திணைக்களத்துக்கு நேரடியாக சென்று ஆப்ஷனை கொடுக்குற நேரம் அல்லது ஏதாவது பேங்க்ல பிரதேச செயலங்கள் அப்டேட் செய்திருந்தால் நேரடியாக அது குறுகிய காலத்தில் அப்டேட் ஆகும். கிராம அலுவலர்கள் ஊடாக போற நேரத்தில் பிப்ரவரி பத்தாம் தேதி அளவில் அது அப்டேட் செய்யப்பட்டிருக்கும். எனவே நீங்க ஒவ்வொரு ஓய்வூதியதாரர்களும் இவ்வாறு இணையதளத்துக்கு பிரவேசிப்பதன் மூலமாக நேரடியாக உங்களுக்குரிய அந்த தகவல்களை பார்க்கக்கூடிய ஒரு வசதி காணப்படுகிறது. உங்களுடைய ஐடென்டி கார்டு நம்பர் மட்டும்தான் தேவையா இருக்குது. அதில் உங்களோட நம்பரை என்டர் பண்ணுகிற போது உங்களுக்குரிய கணக்கொன்று இருக்கும் தானே, ஒவ்வொரு ஓய்வூதியதாரர்களுக்கும் ஒரு கணக்கு இருக்கும். அந்த கணக்குக்குள்ளே போய் பார்த்தா உங்களோட அப்டேட்ல இருக்கான்றதை அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஓய்வூதியதாரர்களே, இன்னும் குறுகிய காலம் இருக்கிறது. எனவே சகலரும் உங்களுடைய லைஃப் சர்டிஃபிகேஷனை செய்து கொள்ளுங்க. செய்து கொண்டவர்கள் நீங்க இணையதளத்துக்கு போய் சரியாக அது அது அப்டேட் ஆகியிருக்குதா என்றதை பார்த்து கொள்ளுங்க. எனவே இந்த வீடியோ தகவல் சகல ஓய்வு ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே இதனை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்வதோடு எங்களது யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அவ்வப்போது கிடைக்கப்பெறுகின்ற தகவல்களை வழங்குவதற்கு காத்திருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.